நான் ஒரு பெண் புலி. நான் நல்லவளுக்கு நல்லவள், கெட்டவனுக்கு கெட்டவள். நான் ஒரு பெண் புலி. எல்லா பெண்ணையும் போல என்னை நினைச்சிருக்கான். நான் யாருன்னு காட்டுறேன். என் முகத்தை சின்ன பின்னமாக்கிட்டான். அவனை பழிக்கு பழி வாங்காமல் விடமாட்டேன் என்று மனசுக்குள் கருவி கொண்டாள். இரண்டு கைகளிலும் முழங்கையிலிருந்து கை மணிக்கட்டு வரை கையுறையை மாட்டிக்கொண்டாள். ஒரு துணியால் கூர்மையான இரு விழிகள் மட்டும் வெளியே தெரியும்படியாக முகத்தை மூடிக்கொண்டாள். தலையில் ஹெல்மெட் அணிந்து தீவிரவாதி தோற்றத்துடன் இரண்டு சக்கர வாகனத்தில் பறந்தாள் தமயந்தி. அவளை பற்றி சொன்னால்தான் அவள் எங்கு போகிறாள் என்பது உங்களுக்கு புரியும். தமயந்தி பூங்கொடி போல் இருப்பாள். அசத்தலான உயரம், தணல் நிறம், தனித்துவம் வாய்ந்த மயங்கும் குரல், முகம் வெண்பளிங்கு போல் பளிச்சென்று இருக்கும், முத்து போல் வெண்மையான பற்கள், தங்கச்சிலை மாதிரி மூக்கும் முழியுமா பார்க்க வசீகரமான தோற்றம், மல்லிகைப்பூ மென்மையும் இரும்பு ஆணியின் உறுதியும் உடையவள், நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையுடைய புதுமை பெண். ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறாள். பெற்றோர்கள் இளமையிலேயே இறந்து விட்டார்கள். அண்ணன் அண்ணியுடன் கோடம்பாக்கத்தில் வசித்து வருகிறாள். வாசு என்ற இளைஞனும் தமயந்தி வேலை செய்யும் அலுவலகத்தில் வேலை செய்கிறான். அவனுக்கு தமயந்தியை முதல் தடவை பார்த்தவுடனே மிகவும் பிடித்து போய்விட்டது. அவள் அவனுடைய மனதில் புகுந்து விட்டாள். ஒருதலை காதல் அவனுக்கு. அவள் விரும்புகிறாளா இல்லையா என்று தெரியாமலேயே தன் மனதில் ஆகாச கோட்டையை கட்டினான். அவன் வீட்டையும் அவள் இருக்கும் தெருவிலேயே மாற்றிக்கொண்டு வந்துவிட்டான். அவனுடைய இதயத்தில் காதல் விருட்சமாக நன்றாக வளர்ந்து விட்டது. ஒரு தடவை அவளிடம், உன்னை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது, நீ எனக்கு வேண்டும் என பிதற்றினான். அவள் சீறினால் அவனை செருப்பால் அடித்தாள். அன்று ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரம். எப்போதும் போல் தமயந்தி கோடம்பாக்கம் பூங்காவில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தாள். இருட்டு இன்னும் வானிலிருந்து பிரியவில்லை. கதிரவன் வானிலிருந்து வெளியே வர எத்தனித்து கொண்டிருந்தான். செழிப்பான பூஞ்செடிகளிலிருந்து வீசும் மணம் மனதிற்கு ரம்யமாக இருந்தது. ஆடவர், பெண்டீர், சிறுவர்கள் என பலதரப்பட்ட வயதினரும் அங்கே இருந்தனர். சிலர் நடந்து கொண்டிருந்தார்கள், சிலர் புல்தரையில் அமர்ந்து யோகா பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த நாய்களும் மனிதர்களுடன் ஏட்டிக்கு போட்டியாய் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தன. தமயந்தி தினந்தோறும் பூங்காவை 20 சுற்றுகள் வலம் வருவாள். 18வது சுற்று முடிந்து விட்டது. இன்னும் 2 சுற்றுகள் தான் பாக்கி. தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தாள். அப்போது நேரம் 6:25. அப்போது வாசு தன் நண்பன் ஒருவனுடன் அந்த பூங்காவில் நுழைவதை பார்த்தாள். வெறுப்பும் கோபமும் அவள் முகத்தில் தெரிந்தன.
எனக்கு வேற வேலையே இல்லை போலிருக்கு, நாய் மாதிரி என் பின்னாலே சுத்திட்டு இருக்கானே என்று நினைத்தாள். தேகம் முழுவதும் திகுதிகுவென எரிகின்ற உணர்வு. பூங்காவில் குறுக்கு பாதை ஒன்று ஒதுக்குப்புறமாக இருக்கிறது. யாரும் இல்லாத அந்த வழியே புகுந்து வெளிநோக்கி நடந்தால் வாழ்வில் கஷ்ட நஷ்டங்கள் எப்படியெல்லாம் வருகின்றன. வாசு தமயந்தியின் எதிரே வந்தான். அவன் நண்பனுடன் கூட வந்தான். அவள் அவனை சட்டை செய்யவில்லை, நடப்பதையும் நிறுத்தவில்லை. வாசு அவள் எதிரே நின்றான். இரு கைகளால் அவளை மறித்தான். இதற்கு வாசுவின் நண்பன் தமயந்தியின் பின்னே போய் நின்று கொண்டான். கடைசியாய் கேட்கிறேன், நான் கேட்டதற்கு என்ன பதில்? உருமினான். என்னுடைய முடிவை எப்போதோ சொல்லிவிட்டேன். ஒரு தடவை சொன்னால் உனக்கு புத்தி வராதா? வழியை விடு. அவள் முகத்தில் கோபக்கனல் தெரிந்தது. வாசு தன் நண்பனுக்கு கண்ணால் சைகை காட்டினான். ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்று அவள் உள்ளுணர்வு சொல்லியது. துரிதமாக அந்த இடத்தை விட்டு நகர முயன்றாள். அதற்குள் தமயந்தியின் பின்பக்கம் நின்றிருந்த நண்பன் அவளின் இரு கைகளையும் மேலே உயர்த்தி கெட்டியாக பிடித்து கொண்டான். தமயந்தி திமிரினாள். என்னை விட்டுவிடு. அசுர பலத்துடன் போராடினாள். அவள் கால்களால் விட்ட உதை வாசுவை நிலை தடுமாறி கீழே விழச் செய்தது. அவன் ஒருவாறு சுதாரித்து கொண்டு எழுந்து தன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறிய பாட்டிலை வெளியே எடுத்தான். கண் இமைக்கும் தருணத்தில் அதிலுள்ள திரவத்தை தமயந்தியின் முகத்தின் மீது தெரித்துவிட்டு சிட்டாக பறந்துவிட்டான். நண்பனும் அவள் கையை விட்டுவிட்டு அவன் பின்னால் ஓடினான். முகமெல்லாம் எரிந்து தமயந்திக்கு வாசு ஆசிட்டை வீசியிருக்கிறான். அம்மா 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 என்று கதறினாள். கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அவளின் கலவரமான கூக்குரல் அங்கிருந்தோரை மயிர்கூச்செறிய வைத்தது. எல்லோரும் அவள் அருகில் ஓடி வந்தார்கள். தமயந்தியின் முகத்தில் தாடைக்கு கீழே கொப்பளங்கள் ஏராளமாக தோன்றி அந்த இடம் ஒரு ரூபாய் நாணயத்தை அளவிற்கு கரி பூசியது போல் ஆகிவிட்டது. அவள் வலியால் அலறினாள். பொதுமக்கள் துரிதமாக தமயந்தியை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று முதலுதவி சிகிச்சை அளித்து அங்கேயே சேர்த்து விட்டார்கள். காவலர்கள் வாசுவை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அடுத்த நாள் நாளிதழில் இளம் பெண்ணின் மீது திரவக வீச்சு என்று அவளுடைய பேட்டி எல்லோரையும் பரபரப்பாக பேசப்பட்டது. முகநூலில் அவளுக்காக பலர் ஆதரவு குரல் கொடுத்தார்கள். தமயந்தி திரவக வீச்சால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தாள். அதனால் ஏற்பட்ட கருப்பு நிற வடு அவள் முகத்தின் அழகை குலைத்து விட்டது. பட்டாம்பூச்சி மாதிரி வசீகரமாய் இருந்த அவள் முகம் கம்பளி பூச்சி மாதிரி அருவருக்கத்தக்கதாய் ஆகிவிட்டது.
தமயந்திக்கு மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை கொடுக்கப்பட்டது. பிரபல பிளாஸ்டிக் சர்ஜரின் பல முறை அறுவை சிகிச்சை செய்துவிட்டனர். அவள் முகத்தில் மாற்றம் ஏற்படவில்லை. முகம் மீண்டும் பழைய நிலைக்கு வராது என்று மருத்துவ நிபுணர்கள் வருத்தத்தோடு சொல்லிவிட்டார்கள். ரணம் ஆறிவிட்டாலும் நெஞ்சில் ஏற்பட்ட வலி நிரந்தரமானது. அவளது துரதிர்ஷ்டம் அவள் அழகு போனது போனதுதான். அவளுக்கு வாசுவின் மீது மிகவும் கோபம். அவனை நினைத்தாலே அவள் மனம் கொதித்தது. அவன் மீது திரவகம் வீச வேண்டும், தான் துடித்த மாதிரி அவனும் துடிக்க வேண்டும் என்று மனதிற்குள் வன்மத்தை வளர்த்து அதற்கான சந்தர்ப்பத்திற்காக வருவான் என்று காத்திருந்தாள். ஜாமீனில் வெளிவந்த அவன் சித்தப்பா வீட்டில் இருந்தான். இன்று காலைதான் அவன் வீட்டின் அருகே அவனை பார்த்தாள். உடனே கடைக்கு போய் திரவகம் வாங்கி அவன் முகத்தில் வீச வேண்டும் என்ற எண்ணத்துடன் திரவகம் வாங்கத்தான் கடை தெருவிற்கு போய்க் கொண்டிருக்கிறாள். கடையின் முன் வண்டியை நிறுத்திய தமயந்தி தன் முகத்தில் இருந்த துணியை முற்றிலுமாக அகற்றாமல் உதட்டுக்கு கீழே ஒதுக்கினாள். பிறகு கடைக்குள் நுழைந்து ஆசிட் இருக்கிறதா என்று வினவினாள். என்னம்மா கேட்கிறீங்க? திகைப்புடன் வினவினார் கடைக்காரர். ஆசிட் இருக்குதான்னு கேட்கிறேன். உங்களுக்கு விஷயம் தெரியாதா? 6 மாதத்திற்கு முன்பு உங்களை மாதிரி ஒரு இளம் பெண்ணின் மீது யாரோ ஒரு போக்கிரி ஆசிட்டை வீசிவிட்டு ஓடினான். அதனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் கொடுத்த பேட்டியில் ஆசிட்டு சுலபமாக கிடைப்பதால் தானே பெண்களின் மீது ஆண்கள் அதை வீசுகிறார்கள். அரசாங்கம் ஆசிட் விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுகிறேன் என்று கூறியதை ஏற்று தமிழக அரசு சட்டசபையில் விவாதித்து கடைகளில் ஆசிட் விற்க தடை கொண்டு வந்துவிட்டது. அது மாத்திரமல்ல, நாடாளுமன்றத்திலும் அந்த பெண்ணின் கோரிக்கையை ஏற்று இந்தியாவில் கடைகளில் ஆசிட் விற்க தடை செய்யும் சட்டம் வந்துவிட்டதே, தெரியாதா உங்களுக்கு? அந்த புண்ணியவதி நல்லா இருக்கட்டும் என்றான். இதை கேட்ட தமயந்திக்கு மேனி சிலிர்த்தது, மலைப்பாக இருந்தது. தான் தான் அந்த சட்டம் உண்டாவதற்கு காரணம் என்று புரிந்தது. என் ஒருத்தி முகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, அதனால் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு, குறிப்பாக பெண் குலத்திற்கு நன்மை ஏற்பட்டிருக்கிறது. சில சமயம் கெட்டது செய்தாலும் நம்மை அறியாமல் நல்லது நடந்து விடுகிறது. வாசு ஆசிட் வீசியதால் தானே இப்போது ஆசிட் விற்பனை தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவனை பழிவாங்க வேண்டுமென்று இவ்வளவு நாள் வன்மம் வைத்திருந்தேன், நெருப்பாக கொந்தளித்தேன். அது தவறு என்று உணர்கிறேன். அவனை மன்னித்து விடுகிறேன். அவனால் உண்டாக்கப்பட்ட கருப்பு வடு என் முக அழகை கெடுத்து விட்டது என்று இவ்வளவு நாள் நினைத்திருந்தேன். சொல்லப்போனால் அந்த கரும்பொட்டு என் முகத்திற்கு கௌரவத்தையும் கம்பீரத்தையும் கொடுத்திருக்கிறது.
அந்த வடுவை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று எண்ணியவள் தன் முகத்திரையை முழுவதும் அகற்றினாள். கடைக்காரன் பார்த்து அவளை திகைத்து போய், நீங்க தானே அந்த சாதனை பெண், அமருங்கள், காபி சாப்பிட்றீங்களா என்று மரியாதையோடு வினவினான். அவள் இருக்கையை காண்பித்தான். அமரச் சொன்னதற்கு மிகவும் நன்றி, நான் வருகிறேன் என்று குளிர்ந்த மனதுடன் நகர்ந்தாள் தமயந்தி. இதுவரை வாசுவின் மீது வன்மம் கொண்டிருந்த அவள் நெஞ்சம் தனக்கு இன்னல் செய்தவனை மன்னித்து விட்டதால் மனதில் இருந்த குப்பை நீங்கி புத்தம் புதிய வெள்ளை காகிதம் போல் ஆகிவிட்டது. மனம் தூயவளாகி புடம் போட்ட தங்கமாக நெருப்பில் குளித்த சீதையைப் போல வீட்டுக்குள் நுழைந்த அவள், அவள் வருவதற்காக காத்திருந்த அவள் அண்ணன், உனக்கு அரசாங்கத்திடமிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறது என்று ஒரு உரையை அவளிடம் கொடுத்தான். அவள் கடிதத்தை படித்து பார்த்தாள். ஆசிட் பாதிப்புக்காக அவள் புரிந்த தீர செயலை பாராட்டி தமிழக அரசு அவளுக்கு விருதும் அழகு இழந்ததற்கு இழப்பீடாக 10 லட்சம் பணமும் அடுத்த மாதம் கொடுக்கப் போவதை அறிந்து ஆனந்த கடலில் தத்தளித்தாள் தமயந்தி. நான் ஒரு பெண் புலி, நல்லவளுக்கு நல்லவள், கெட்டவனுக்கு கெட்டவள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வருங்க. இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்த அனைவருக்கும் நன்றிகள்.